வணக்கம். உங்களுக்கு இருக்கும் தனித்திறமை உங்கள் சுற்றத்தாருக்கும் நண்பர்களுக்கும் தெரியாது. அந்த குறை உங்களுக்கு இருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். நிச்சயம் ஒரு நாள் எங்கிருந்தோ வருபவர் உங்களின் உள்ளே இருக்கும் அந்த திறமையை கண்டுபிடித்து உங்களுடன் உறவாடி மகிழ்ந்து உங்களை உச்சியில் ஏற்றி வைப்பார்கள். இது எப்படி என்றால், ஒரு குளத்தில் மலர்ந்து மணம் வீசும் தாமரையோடையே பிறந்து அந்த தாமரையோடையே வளர்ந்த தவளைக்கு அந்த தாமரையின் இனிய தேன் பற்றி ஒன்றுமே தெரியாமல் மண்டூகமாயிருக்கும். எங்கிருந்தோ வந்த ஒரு காட்டுக்குள் இருந்து வந்த அந்த வண்டு அந்த தாமரையில் அமர்ந்து அதை ரசித்து அதிலுள்ள தேனை பருகி மகிழ்வது போன்றது. என்ன ஒரு அழகான உவமை! திறமை எங்கிருந்தாலும் கண்டுகொள்ளப்படும் என்பதை இதைவிட அழகாகச் சொல்ல முடியுமா? அந்த பாடல் தண் தாமரையின் உடன் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம் வண்டோ கானகத்து இடையிருந்து வந்தே கமல மது உண்ணும் பண்டே பழகியிருந்தாலும் அறியார் புல்லோர் நல்லோரை கண்டே களித்து இங்கு உறவாடி தமிழ் கலப்பார் கற்றோரே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள்.